1 வாரி வழங்கிய பா Kannan P K store and Azhagumalaiyan travels மேலே குமிலாங்குளம் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. அடுத்து MSP வெற்றி விநாயகர் பி அதனை எதிர்கொள்ளும் MMAV brothers Thelur. கொஞ்சம் சீக்கிரமா நீங்களும் வந்துருங்கப்பா.
அருப்புக்கோட்டையில கரெக்டாண்டா அது எவனு சொல்லவா? அண்ணே,
இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே MSP வெற்றி விநாயகர் பி
இந்த ரோடு எங்கன்னு சொல்லு.
ஏழாம் பரிசு ரூபாய் 5001 வழங்கிய ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ பிரதர்ஸ் அண்ட் சகோ ஸ்டூடெண்ட்ஸ் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர்கள் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. ஏழாம் பரிசு ரூபாய் 5001 வழங்கிய ஸ்ரீ மாரியம்மன் kabaddi குழு சகோ பிரதர்ஸ் அண்ட் சகோ ஸ்டூடெண்ட்ஸ் தோணுகால் நண்பர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக இளைஞர் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது. நான்காம் பரிசம் ரூபாய் 10,001 வழங்கிய கே பாக்கியநாதன் விரைவு கான்ட்ராக்டர் மேலக்குமலங்குளம் அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நோட்டீஸ் அன்பளிப்பு ஏ அழகு பிரதீப், ஏ அழகு கிசான் மேலக்குமலங்குளம் அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நன்கொடை அளித்த நல்லுள்ளங்கள் அனைவரும் தங்களது மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு தங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். நன்கொடை அளித்த நல்லுள்ளங்கள் அனைவரும் தங்களது மரியாதையை பெற்றுச் செல்லுமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். இரண்டாம் பரிசம் ரூபாய் 20,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் MS Karthika Sivanarayanan ஊராட்சி மன்ற தலைவர் எஸ்எலி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தேர்ட் ரைட் காரியாபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இரண்டாம் பரிசும் ரூபாய் 20,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் MS Karthika Sivanarayanan ஊராட்சி மன்ற தலைவர் இசலி அவர்களை வருக வருக என வரவேற்பதில் பெருமை அடைகின்றோம். Third right MSP Vetrivinayagar B அதனை எதிர்கொள்ளும் MM AV brothers Thenur. இந்த ஆட்டம் முடிஞ்சா நீங்க சீக்கிரம் வாங்கப்பா. நோட்டீஸ் அன்பளிப்பு ஏ அழகு பிரதீப், ஏ அழகு கிருஷ்ணாத் மேலக்கமலம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
சைமா சைமா பார்க்கணும் என்னடா?
இரண்டாம் பரிசும் ரூபாய் 20,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் MS Karthika Sivanarayanan ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக இளைஞர் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
இல்லடாம்மா, அங்கேருந்து முடிச்சுட்டு வருவேன். சைமா, அன்னைக்கு நம்ம எண்ணெய் வாங்கணும்ல, அது எந்த இடம்டா கரெக்டா?
நான்காம் பரிசு ரூபாய் 10,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் கே பாக்கியநாதன் விரைவு கான்ட்ராக்டர் மேலக்குமிழங்குளம்.
ஆவுடையார் மகள் போவோம். ஆ
நான்காம் பரிசு ரூபாய் 10,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் கே பாக்கியநாதன் அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாக இளைஞர் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஆமாடா ஆமாடா, வீட்டுக்கு வருவாங்க. நீ வீட்டுக்கு போயிட்டியா? சரி சரி, வீட்டுக்கு போ, நான் சொல்கிறேன் அந்த எனக்கு வீட்டுக்கு போயிட்டு என்னன்னு.
மூன்றாம் பரிசுக்கான 5 அடி கோப்பை வழங்குபவர் K Karuppu Karthik, C Meenakshi Sundaram, building contractor Eechaneri அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஏன்டா?
மூன்றாம் பரிசுக்கான 5 அடி கோப்பை வழங்குபவர் K Karuppu Karthik, C Meenakshi Sundaram, building contractor Eechaneri அவர்களுக்கு கிராம பொதுமக்கள் சார்பாகவும் இளைஞர் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறது.
ஒரு 8 மணிக்கு 7:30க்குள்ள முடிஞ்சிருந்தா 8:30க்குள்ள வந்துடணும். சரி, நம்ம அந்த வரேன் விசாரிக்கிறோம். இந்நேரம் இருக்குமாடா கடை?
ஏழாம் பரிசுக்கான 3 அடி கோப்பை வழங்கிய எம் முத்துராமலிங்கம் ஊராட்சி செயலாளர் இசலி ஊராட்சி அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
எட்டாம் பரிசுக்கான 3 அடி கோப்பை வழங்குபவர் R Loganathan, Hatsun milk dealer Isali அவர்கள் கமிட்டிக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறோம்.
ஆனால் அது மட்டும் இல்லை, இந்த மரச்செக்கு என்ன நல்லெண்ணெய் இருக்குல்ல, அது அகமுடையார் பக்கத்தில் அது என்ன இடம்?
அது அந்த பஸ் ஸ்டாப் மட்டும் இருக்குல்ல,
அந்த கட்டிங்கிட்ட
கோயில் ஒட்டி இருக்கு.
அங்கே இருக்கு, அங்கே இருக்கு ஒரு இடத்துல.
அது அந்த கட்டிங்கில் அதை தாண்டி போனால் அங்கிட்டு மரக்கடை ஷாப்பு ஒட்டி.
ரமேசண்ணா, அண்ணா அங்கே ஒரு சிவன் கோயில் இருக்கும், அங்கே ஒரு இடத்துல
கூமாபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைடுப்பா. இந்த
சிவன் கோயில் ஒன்று இருக்கும்.
ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம். வாங்கப்பா MSP வெற்றி விநாயகர் பி, அதன் எதிர்கொள்ளும் MMAV brothers Thenur. கொஞ்சம் சீக்கிரமா வாங்கப்பா, வந்து பின்னாடியே வந்து நிக்கலாம்.
அண்ணே சிவன் கோயில்
நீங்க எல்லாம் கமிட்டி தான்.
அங்கே பாரு, இல்லைண்டா இல்லை அங்கே கூட அங்கே கடை இருக்கு. இன்னொரு இடம் தான் அகமுடையார் மகால் கிட்டன்னு கேளு. அங்கே இல்லை, அங்கே கடை இருக்கு. இன்னொரு இடத்துல ஆட்டுற இடம் இருக்கும். அகமுடையார் மகால் போகிற வழின்னு கேளு. அகமுடையார் மகால் போகிற வழின்னு கேளு. அகமுடையார் மகால் போகிற வழின்னு கேளு. அங்கே இருக்கும் மரத்துக்கு என்னென்ன அங்கே கேளு, அங்கே இருக்கும். அங்கே போய் அகமுடையார் அகமுடையார். நான் இன்னும் ஒரு கரெக்டாக 7:30 7:30க்கு முடியும்.
முதல் பரிசாம் ரூபாய் 25,001 வாரி வழங்கிய வள்ளல் பெருமகனார் இசலி AP Ramesh, Narikudi ஒன்றிய கவுன்சிலர், முதல்நிலை ஒப்பந்ததாரர், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் அவர்கள் எங்கிருந்தாலும் கமிட்டிக்கு வருமாறு தங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளப்படுகிறோம். ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம். MS Vetrinayagar B வாங்கப்பா. MMAV brothers Thenur. விசிலெடுத்த கையில வச்சுக்கோங்க.
காசு ஒன்றும் இல்லை, ஒரு நிமிஷம் வந்துட்டாங்க.
கூமாப்பட்டி 5, ஜெகஜோதி 3. இரு அணியினரும் சிறப்பாக விளையாடி கொண்டிருக்கிறார்கள். வாங்கப்பா MMAV brothers Thenur, அதன் எதிர்கொள்ளும் MS Vetrinayagar B. வாங்கயா கொஞ்சம் சீக்கிரமா.
மேட்ச் முடிஞ்சுப்பா. தற்போது நடைபெற்ற ஆட்டத்தில் கூமாபட்டி அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. வாங்கப்பா. MSP Vetrivinayagar B அதனை எதிர்கொள்ளும் MMAV brothers Thenur. கொஞ்சம் சீக்கிரம்.